ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் வந்து என்னோடய பேரனுக்கு வந்து மூன்றரை மாத தடுப்பூசி வந்து போட போனோம். ஊசி போட்டு வர்ற வழியில் வந்து ஐஸ்கிரீம் கடைக்கு நாங்கள் வந்து போனோம். இது ஃபுல்லாக தயிர், அஞ்சு ரூபா, பத்து ரூபா, அப்புறம் ப பதினஞ்சு, இருபது அந்த மாதிரி தயிர். இது தயிர் செக்ஷன். அது வந்து இது ஃபுல்லாக ஐஸ்கிரீம். இதுவுமே இந்த பெரிய டப்பாவில் எல்லாமே ஐஸ்கிரீம் தான். பார்க்கறதுக்கே அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்தது. ஏற்கனவே பயங்கர வெயிலாக, இந்த வெயிலுக்கு அதுக்கும் அந்த ஐஸ்கிரீம் சாப்பிடணுன்ட்டு அவ்வளோ ஒரு ஆசையாக இருந்தது. அதனால தான் இந்த கடைக்கு வந்தோம். இதுவுமே அந் அஞ்சு ரூபா, பத்து ரூபா, அப்புறம் பதினஞ்சு, இருபது, ஐம்பது ரூபா அந்த மாதிரி இருந்தது. இது ஃபுல்லாக கோன் ஐஸ், கோன். இது வந்து நிறைய நிறைய ரேட்டுக்கு இருக்குது. நாங்கள் வந்து நாற்பது ரூபாய்க்கு ரெண்டே ரெண்டு கோன் எடுத்தோம். அதான் சாக்லேட் ஃப்ளேவர். சாக்லேட் ஃப்ளேவர் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். நான் ரெண்டே ரெண்டு எடுத்தோம். அதுவும் என்னோடய மருமகள் தான் வாங்கி தந்தா. இதுவும் அஞ்சு ரூபா, பத்து ரூபா, அப்புறம் பதினஞ்சு ரூபா, அப்புறம் ஐம்பது ரூபா, என்னென்ன ரேட்டில் இருக்கணுமோ அவ்வளோமே இருக்குது. அப்புறம் பேஸ்ட்டு மாதிரி இருக்கும், பேஸ்ட்டு மாதிரி அந்த மாதிரியும் ஐஸ்கிரீம் இருக்குது. ஆனால் என்ன இருக்குல்ல, அதான் ஆச்சரியம். அந்த ப்ளூ கலரு, ரோஸ் கலர் மாதிரி இருக்குல்ல அந்த இது. அப்புறம் ஐஸ் மாதிரி, அப்புறம் சூப்பர் அந்த மாதிரிலாம் இருக்குது. பார்க்கறதுக்கே அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்தது. இதில் அஞ்சு ரூபா ஐஸில் மட்டும் ரெண்டு சாக்லேட் ஃப்ளேவர், அப்புறம் ரெண்டு இன்னொன்று என்ன ஏதோ என்னோடய மருமக வந்து எடுத்தான். இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். சாக்லேட் ஃப்ளேவர் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதில் நாலு எடுத்தோம். இது வந்து பேட்டரிக்குள்ள கேக்கு. அந்த கேக்கை பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்தது. இந்த பிளாக் ஃபாரஸ்ட்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி கேக் அந்த மாதிரி இருந்தது. அப்புறம் நார்மலாக விட்டோம்ல அந்த மாதிரி கேக்கும் இருந்தது. பார்க்கறதுக்கே சாப்பிடணும் போல் இருந்தது. ஆனால் கையில் ரூபா இல்லையே. அதனால் எங்களால் எவ்வளோ முடியுமோ, கையில் பைசா இருக்கோ ரூபா இருக்கோ அந்த அளவுக்கு மட்டும் தேவையானதை மட்டும் வாங்கிட்டு நாங்கள் அப்படியே வந்துட்டோம். அருண் ஐஸ்கிரீம் இந்த கடையில் அவ்வளோ ஒரு எல்லா வெரைட்டி ரைஸுமே, இந்த சாரி ஐஸ்கிரீமே இருக்குது. அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. எல்லாருமே நிறைய வெளியூர்லேருந்துமே இங்கே வந்து சாப்பிடுவாங்க, உட்காந்து சாப்பிடுவாங்க. நிறைய பேர் வீட்டுக்கு வாங்கிட்டு போவாங்க. நாங்கள் வந்து வீட்டுக்கு தான் வாங்கிட்டு போனோம். இந்த ஐஸ்கிரீம் கடை முன்னாடி தான் வட்டாட்சியர் வட்டாட்சியர் அலுவலர் அந்த ஆஃபீஸ் இருக்குது. நாங்கள் வந்து யூனியன் ஆஃபீஸ்ன்னு சொல்லுவோம். அதுக்கு ஏற்றாப்புல தான் இருக்குது. இங்கே வந்து சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும்.
இது வந்து வீட்டுக்கு போகிற வழி. நானும் மருமக அப்புறம் பேரனும் மூணு பேருமே கூடி போயிட்டே இருந்தோம். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Thank you. Selvi Vishwa சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Bye.